Vaara Valam, வலம் வரும் உலகம்.
பட்டு அவர்கள் உரிய முறையிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இவர்களுக்காக வேண்டி காயிபான மறைவான ஒரு ஜனாசா தொழுகை நடாத்துமாறு அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா வேண்டிக் கொண்டதற்கிணங்க அதனுடைய வழிகாட்டலிலே எமது பள்ளிவாயலினால், எமது பள்ளிவாயலுடைய நிர்வாக சபையினால் இப்போது அந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இன்றைய இந்த ஜனாசா தொழுகையின் துஆ பிரார்த்தனையை உடைய மதிப்புக்குரிய என்னுடைய உஸ்தாத் கபீர் ரஷாத் அரபுக்களுடைய சிரேஷ்ட உரையாளர் தீனுதீன் ஹசரத் அவர்கள் நடாத்துவார்கள். எனவே அனைவர்களும் சப்புகளிலே சீராக நின்று கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
الله أكبر. الله أكبر. اللهم صل على محمد وعلى آل محمد. الله أكبر. وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم. الموت وبارك لنا في الموت وفيما بعد الموت. اللهم هون علينا سكرات الموت وارحم لنا عند الموت وبارك لنا في الموت وفيما بعد الموت. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين، يا ذا القوة المتين، يا راحم المساكين، يا أرحم الراحمين. اللهم اغفر لهم وارحمهم وأكرم نزلهم ووسع مدخلهم واغسلهم بالماء والثلج والبرد ونقهم من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس، وأبدلهم دارا خيرا من دارهم، أهلا خيرا من أهلهم، زوجا خيرا من أهلهم، وأعذهم من عذاب القبر واجعل قبورهم روضة من رياض الجنان ولا تجعل قبورهم حفرة من حفر النيران. اللهم எங்களை படைத்தவனே, பாதுகாக்கிறவனே, சகல சக்திகளும் உள்ளவனே, யா அல்லாஹ், இந்த ஜும்மாவுடைய நாளையிலே உன்னுடைய நல்லடியார்களுக்காக வேண்டி ஜனாசா தொழுகை தொழுவதன் பின்னால் நாங்கள் கையேந்துகிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய குற்றமுறைகளையும் தப்பு தவறுகளையும் மன்னித்தருள்வாயா. எங்களுடைய தாய் தந்தையர்கள், மனைவி மக்கள், உற்றார் உறவினர்கள், முஸ்லீம்கள், மூமின்கள், கபராளிகள் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வார். யா அல்லாஹ், ஏற்பட்ட அனர்த்தத்தினால் இந்த நாடே தடுமாறிவிட்டது. யா அல்லாஹ், வெள்ளத்தினால, தூபானால எல்லா இடத்திலேயும் மக்கள் சிரமப்படுறார்கள் ரஹ்மானே. குறிப்பாக மலை நாட்டு மக்கள், பாவங்கள் அறியாதவர்கள், திடீரென ஏற்பட்டதனால் பல மக்கள் தங்களுடைய குடும்பங்களை இழந்திருக்கிறார்கள், பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள். பலர்கள் தங்களுடைய மனைவிமார் பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள், சொந்தக்காரர்களை இழந்திருக்கிறார்கள், தவிக்கிறார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு ஆறுதலை நீ கொடுப்பாயாக, அவர்களுக்கு ஷஹீதுடைய நன்மையை கொடுப்பாயாக, அவர்களுடைய கபர்களை பிரகாசமாக்கி வைப்பாயாக, அவர்கள் இழந்தவைகளுக்கு சிறப்பானதை நீ கொடுத்தருள்வாயாக. குறிப்பாக சில ஊர்களே மையவாடியாக மாறிவிட்டது. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அந்த மக்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்லெண்ணம் கொண்ட மக்களை உண்டாக்கி விடுவாயாக. அவர்களுக்கென அனுப்பப்பட்ட உதவிகள் போய் சேர்ந்து அவர்கள் அதை அனுபவிக்க கிருபை செய்வாயாக. திரும்பவும் அந்த நிலைமைகள் வாரத்துக்கு நீ கிருபை செய்தருள்வாயாக. எந்த எந்த இடங்களிலே எல்லாம் மக்கள் சிரமப்படுறார்களோ அவர்களுக்கெல்லாம் உரிய ஒழுங்குகளை கொடுத்தருள்வாயா. எந்தெந்த மக்கள் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு கிருபை செய்வாயா. குறிப்பாக பல நாடுகளிலே இருந்து உதவிகளை அனுப்புகிறார்கள் யா அல்லாஹ். ஜனாசாக்களை எடுத்து தொழுகை நடத்தினார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த மக்களுடைய பாவங்களை எல்லாம் நீ மன்னித்தருள்வாயாக. அவர்களுக்கெல்லாம் நல்ல நிலைமைகளை உண்டாக்கி விடுவாயா. அவர்களுடைய மௌத்தை ஷஹீதுடைய மௌத்தாக்கி அருள்வாயா. வெள்ளிக்கிழமை இரவு நடைபெற்ற சம்பவத்தினால் அவர்கள் பலதை இழந்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். பல நிலைமைகளாக இருக்கிறது ரஹ்மானே. குழந்தைகள் எல்லாம் புதைந்து விட்டார்கள். அவருடைய குடும்பம் அழுகிறார்கள், சலிக்கிறார்கள். ஒருத்தரையாலையும் ஒன்றும் செய்ய முடியாது யா அல்லாஹ்.
நீ எடுக்கிறது தான் முடிவாக இருக்கிறது ரஹ்மானே. அப்படியான கஷ்டங்கள் வராதவாறு இந்த நாட்டையும் பாதுகாப்பாயாக, உலகத்தையும் பாதுகாப்பாயாக, உன்னுடைய கோப பார்வையை விட்டு நீக்கி அருள்வாயாக, உன்னுடைய தண்டனைகளை இறக்கி விடாதே யா அல்லாஹ். பல நிலைமைகளையும் இந்த நாட்டையும் இந்த ஊரையும் பாதுகாப்பாயாக. இந்த நாட்டினுடைய அதிகாரிகளுக்கு நல்லெண்ணத்தை கொடுப்பாயாக. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு நல்லருள் செய்வாயாக. அவருடைய கல்விலையும் இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பற்றியும் நல்லெண்ணத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எந்த எந்த மக்கள் எல்லாம் சிரமப்படுறார்களோ, நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ, நோய்களை குணமாக்கி விடுவாயாக. குறிப்பாக நம்முடைய பள்ளி இமாம் முஸ்தபா மௌலவி நீண்ட காலமாக இந்த பள்ளிக்கு ஹிதமத் செய்தார். அந்தரத்திலே அவர் வைத்தியசாலையிலே இருக்கிறார். அவருக்கும் நீ சுகத்தை கொடுத்தருள்வாயாக. இன்னும் பல மக்கள் பல நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெண்களும் ஆண்களும் சிரமப்படுறார்கள். பல வாகன விபத்துகள் ஏற்படுகின்றன. இளைஞர்கள் எல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் ஓடி பல விபத்துக்கள் நடந்து வைத்தியசாலையிலே மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நீ நல்லருள் செய்வாயாக, ஹிதாயத்தை கொடுப்பாயாக, சுகத்தை கொடுத்தருள்வாயாக. எங்களுடைய கபராளிகளுக்கும் நீ நல்லருள் செய்வாயாக. இஸ்லாத்தையும் முஸ்லிம்களையும் பாதுகாப்பாயாக. முஸ்லிம்களுடைய உயிர்கள், உடைமைகள், மானங்களை பாதுகாப்பாயாக. எங்களுடைய ஊரை நல்ல பரக்கத்துள்ள ஊரா ஆக்கி அருள்வாயா. மதீனா முனவ்வரா போன்று ஆக்கி அருள்வாயா. உலகத்திலே உள்ள எல்லோரும் விரும்பி வரக்கூடிய ஊராக இந்த ஊரை ஆக்கி அருள்வாயா. இந்த ஊரை கட்டி எழுப்ப பாடுபடுகின்ற நல்ல மக்களுக்கு நீ நல்லருள் செய்தருள்வாயா. அவர்களுடைய சேவைகளை எல்லாம் நீ கபூல் செய்வாயா. இந்த ஊரிலே உள்ள தனவந்தர்களுக்கு நல்ல எண்ணத்தை கொடுப்பாயாக. நல்ல வழியிலே செலவழிக்க கிருபை செய்தருள்வாயா. இந்த ஊருக்கும் எந்த ஆபத்துகளும் வராதவாறு நீ பாதுகாத்தருள்வாயா. இந்த மஸ்ஜிதை பாதுகாப்பாயா. இந்த மஸ்ஜிதை மக்களுடைய ஹிதாயத்திற்கு காரணமாக்கிடுவாயா. இந்த மஸ்ஜிதுக்கு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஹிதாயத்தை நசீபாக்கி விடுவாயா. எங்களுக்கும் நல்ல நிலைமைகளை உண்டாக்கி விடுவாயா. ஈமானுடனே வாழ்ந்து ஈமானுடைய மதிக்க கிருபை செய்வாய். இந்த ஊரினுடைய பள்ளிவாயல்களையும் பாடசாலைகளையும் நிறுவனங்களையும் நீ காத்தருள்வாயாக. குறிப்பாக தாவத்தினுடைய மர்க்கஸ், அதை நீ பாதுகாப்பாயாக. அதிலே மக்கள் வந்து தீனை பெறக்கூடிய ஆக்கி அருள்வாயாக. இந்த ஊரிலே இருந்து சாரி சாரியாக
Maja tours and travels.
Malaysia, Singapore, Dubai, India உட்பட
ஆசிய, ஐரோப்பிய நாடுகளுக்கு குறிப்பிட்ட நாடுகளின் தமிழ் பேசும் வழிகாட்டிகளின் துணையுடன் சுற்றுலா அழைத்துச் செல்லும் நம்பகரமான நிறுவனம்
Maja tours and travels.
Maja tours and travels, இலக்கம் 5, மத்திய வீதி, காத்தான்குடி 4.
அழையுங்கள் 0777 91 60 28.